ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். வரம் தரும் வக்கிரச்சனி. இந்த வரம் தரும் வக்கிரச்சனியானவர் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி, ஆங்கில தேதிக்கு ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை பிற்பகல் மூன்று மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவில் கும்பராசியிலே இருந்து வருகின்ற இந்த சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிரயாணம் பண்ணி கொண்டு இருக்கின்றார். இவர் வக்கரிக்காமல் இருந்தாருன்னு சொன்னால் அடுத்த நாலாம் பாதத்துக்கு போயிடுவார், மீனத்துக்கு. அந்த நாலாம் பாதம் என்பது மீன ராசி. அப்போ மீன பயிற்சி ஆயிரும். அதே சமயத்தில் சூரியனுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்குள்ளதான் அந்த சனி வந்து பிரயாணம் பண்ணணும். அதுக்கு மேலே அவர் வந்து எத்தனிச்சு போகக்கூடாது. அதன் காரணமாக அவர் அங்கே சனி வக்கரம் ஆகின்றார். அதுதான் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சனி வக்கரம் அடைகின்றார். அடுத்ததாக இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பூரட்டாதி ரெண்டில் வக்கரமாகின்றார். மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பூரட்டாதி ஒன்றில் வக்கரம் ஆகின்றார். பதினேழு பதினொன்று இருபத்தி அஞ்சில் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் வக்கரம் நிறைவு பெறுகின்றார். இவர் நிறைவு பெற்ற பின்னர் மீண்டும் அதிசார ஓட்டமாக ஒன்றாம் பாதத்திலிருந்து ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், அது பின்ன நாலாம் பாதம் அப்படிங்கிறது வந்து தான் மீன மகா சனிப்பெயர்ச்சின்னு சொல்லி வருகிற ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி அன்று அவர் மீனத்துக்குள்ளே என்ட்ரி ஆகிறார். அது வந்து மீன மகா சனிப்பெயர்ச்சியாக அது கருதப்படுகின்றது. அதுவரையிலும் அவர் வந்து கும்பத்தில் தான் இருப்பார். இந்த கும்பத்தில் இருக்கு இருந்து வருகின்ற இந்த சனி பொதுவாக ஏழாம் இடத்துல வந்து குரூர கிரகங்கள், அதாவது அசுப கிரக வரிசையிலே உள்ளவர்கள் வரப்படாது. எந்த கிரகங்களுமே பொதுவாக ஏழு எட்டில் வந்து வரக்கூடாது. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் ஏழாம் இடத்துல சனி ஏற்கனவே வந்து கொஞ்சம் கடுமையான பாடுகளை படுத்தி கொண்டு இருக்கின்றார். இந்த பாடு வந்து கண்டகச்சனி அப்படின்னு பேர். எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்துமே அந்த கல்லில் முட்டினது போலன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி போய்கிட்டு இருக்குது. எனினும் சிம்மம் என்பது வந்து கொஞ்சம் வீரதீரம் நிறைந்த ஒரு ராசி ஆகும். கொஞ்சம் முன்கோபம், படபடப்பு, புத்தி கூர்மை இதெல்லாம் இருக்கும். இருந்தாலும் கூட, எல்லாம் இருந்தாலும் கூட கிரகங்கள் ஒத்துழைக்காவிட்டால், அதாவது சந்தர்ப்பங்கள் கூடி வராவிட்டால் திறமை அனைத்தும் கடலில் பெய்த மழையாக போய்விடும். என்னதான் நாம் திறமையாக வேலை பார்த்தாலும் செஞ்சாலும் கூட அது ஏதோ ஒரு வகையில் வந்து நழுவி விடும். அதைத்தான் அந்த காலத்தில் மாமியா உடைத்தால் மண்குடம், மருமகள் உடைத்தால் பொன்குடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பானை தழுவி கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து மாமியா போட்டாச்சுன்னு சொன்னால் மண்குடம் போனால் போயிட்டு போது இன்னொரு பானை வாங்கிக்கிடும் அப்படிங்கிற அர்த்தம். அதுவே மருமகள் போட்டு விட்டால் அடப்பாதவத்தி போட்டு உடைச்சிட்டே அப்படின்னு சொல்லி அங்கலாய்க்கிறது, அதாவது பொன் குடத்தை வந்து உடைச்சிட்டேங்கிறது போல. அந்த மாதிரி அந்த சங்க சங்கடங்கள் எப்பயுமே சந்தர்ப்பங்களை பொறுத்து தான் ஏற்படுகின்றது. நாம் சில சமயங்களில் நம்மளை அறியாமல் சில வார்த்தைகளை விடுதல் செய்தல், அதான் முன்கோப கணக்கில் வரக்கூடிய தன்மை. அப்படி வருகின்ற காரணத்தினால நல்லவர்களையும் பகைத்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக அது விளங்கும். அதைத்தான் கண்டகச்சனி அப்படின்னு சொல்றது. பத்தாக்குறைக்கு பத்தும் பத்தாவதுக்கு ஏழாம் இடத்துல ராகுவும் வந்து சேர்ந்துக்கிட்டார். ஏழாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தாலே தாங்க முடியாது. ரெண்டு கிரகம் வந்து இருந்தாங்கன்னு சொன்னால் அதுலேயும் ஒருத்தர் நல்லவராக இருந்தால் பரவாயில்ல, ரெண்டு பேருமே அடித்து துவைச்சு புழிஞ்சு எடுக்கிறது ரொம்ப வல்லவர்கள், சாதாரணமானவர்கள் அல்ல, கடும் வல்லவர்கள். இவங்க இதுக்கு மேலே அடித்து துவைக்கிறதுக்கு யாராலும் முடியாதியா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சனியும் ராகும் பந்தாடக்கூடியவங்க. அப்படிப்பட்டவர்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து இருக்காங்க ஏழாம் இடத்துல. நிலைமை ரொம்பவும் மோசமான கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு. இந்த கட்டத்துக்குள்ள எப்பயுமே ஆண்டவன் வந்து ஒருத்தரை எல்லா காலங்களிலும் சோதிக்க மாட்டார். அந்த சோதனையின் ஊடாய் ஊடே சில சமயங்கள் நல்லவைகளையும் கொடுப்பார். அந்த நல்லவைகளை கொடுப்பது தான், கொடுத்தால்தான் அங்கே நிலைக்க முடியும். இல்லைன்னு சொன்னால் ஆள் உயிரோடே இருக்க முடியாது இல்லையா? அந்த உயிரை காப்பாற்றுவதற்காக அவ்வப்போது ஏதாவது ஒரு நன்மைகளையும் செய்வார். அப்படிப்பட்ட வகையில்தான் குரு பார்த்த வக்கரச்சனி அப்படிங்கிற கணக்கு. உண்மையிலே தலைப்பு வந்து வரம் தரும் குரு பார்த்த வக்கரச்சனின்னு தான் போடணும். வரம் தருவதுவே குருவின் பார்வையினால் தான் அவர் வரம் தர காத்திருக்கின்றார். எல்லா நேரமும் அடித்து உதைக்கக்கூடிய அந்த மனுஷன் அவன்கிட்ட போய் என்னையா கேட்க முடியும் அப்படின்னு நினைக்கும் பட்சத்தில் ஒருத்தர் வந்து நாரதர் வந்து சொல்கிறாரு, எப்பா இந்த நேரத்தில் போனேன்னா அவர் வந்து சந்தோஷமாக இருக்கிற நேரம், அந்த நேரத்தில் போய் கேட்டேன்னா நீ கேட்டதெல்லாம் கிடைச்சிரும், நீ ஒன்றும் பயப்பட வேண்டாம்னு சொல்லி அனுப்புவாங்க. அது போல் ஒரு முறை அந்த சந்திரனுக்கும் சிவபெருமானுக்கும் கூட ஒரு சமயத்தில் போர் நடக்கும். அந்த போர் நடக்கிறது தான் ஒவ்வொரு கலையும் சந்திரன் தேய்மானாகி கொண்டே வருவார். இந்த நாரதர் கடைசியில் வந்து ஒரு தகவல் கொடுப்பார், இப்படியே போனீங்கன்னா ஒன்றும் இல்லாமல் போயிடுவார், அதனால் இந்த பகைமை பாராட்டாமல் அந்த ஈசனை சந்திக்கின்ற ஒரு நேரம், அது வந்து எல்லாருக்குமே அவர் நல்ல வரத்தை கொடுக்கின்ற ஒரு கட்டம்.
அது வந்து மாலை பொழுதிலே இந்த சமயத்தில் அது குறிப்பிட்ட ஒரு நாளிகை இருக்குது. அந்த நாளிகையில் அவர்கிட்ட போய் முன்னால் போய் நில்லு, எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவாங்க, நீயும் அந்த வரிசையில் ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக போய் நில்லு. அப்படின்னு அப்படி நின்னைன்னு சொன்னால் உனக்கு வரம் கிடைக்க வேண்டிய வரம் கிடைச்சிரும். இவ இப்படியே விட்டுட்டேன்னு சொன்னால் மொத்தத்தில் காணாமல் போயிடுவ. அவர் போய் சந்திக்கிறதுக்கு சந்தித்து அவரை தரிசனம் பண்ணுறதுக்கு பாரு அப்படின்னு ஒரு உபாயம் சொல்லி கொடுப்பார். அது போல் அதே போல் சந்திரன் அந்த வரிசையில் போய் கடைசியில் நின்று அந்த நிற்கும் நி நின்ன கட்டத்தில் ஆசீர்வாதம் பண்ண போகக்கூடியவர் வந்து எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுவார். சந்திரன் வந்த உடனே நம்மளையே எதிர்த்து போரிட்டவன் ஐயா, வேற யாரும் நம்ம சண்டைன்னு சொன்னாலே எல்லாரும் சரணடைஞ்சிருவாங்க, என்னையே எதிர்த்து போரிட்டவன் அப்படின்னு சொல்லி தலை மேலே தூக்கி வச்சு ஆடுவார். இந்த தலை மேலே தூக்கி வச்சு ஆடுறது தான் அவர் நெத்தியில் நில தலையை தலையில் வந்து பிறை நிலா சூட சூடியதனுடைய தன்மை. அப்படி தூக்கி வச்சு ஆடும்பொழுது உனக்கு என்ன வரம் வேணும் கேளு தாரேன் அப்படிம்பார். அந்த சமயத்தில் இதாண்டா சந்தர்ப்பம் அப்படின்னு என்ன வரம் கேட்டாலும் தருவீங்களா தருவீங்களான்னு மாற்றி மாற்றி ரெண்டு மூணு தடவை உறுதி செய்த பின் நான் தேஞ்சு போன கலை மீண்டு எனக்கு வேணும் அப்படிம்பார் ஒரே வார்த்தையில். அவ்வளோதான், ஐசனே ஆடி போயிடுவார். எப்பா நீ இது வந்து அவன் தச்ச பிரதட்சன் விட்ட சாபம்ப்பா, அவன் என்னுடைய வரத்தை வாங்கினவன், அவன் விட்ட சாபத்தை நான் திரும்ப விட்டேன்னு சொன்னால் அப்போ அவனுக்கு நான் கொடுத்த வரம் என்ன ஆகிறது, பாழா போயிருமே அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிப்பார். இவர் நம்மளும் கேட்க தெரியாம சந்தோஷத்தில் என்ன வர வேணும்னாலும் கேளு தாரேன் அப்படின்னு சொல்லி போட்டோம். இவனும் ஏடா கூடமாக கேட்டு போட்டான், என்ன செய்ய அப்படின்னு யோசித்து அவருக்கு ஒரு விதி விலக்கு அவர் கண்டுபிடிப்பார் அந்த இடத்துல. அதுதான் பரிகாரம் என்பது. அந்த விதிவிலக்கு என்ன அப்படின்னு சொன்னால், எப்பா அவன் சொன்னது போல நீ தேஞ்சுக்கிட்டு தான் போவ, அதே சமயத்தில் என்கிட்ட எப்போ வந்து சேர்ந்தியோ அதிலிருந்து நீ வளர கடவாய். நீ முழுசாக வளர்ந்ததுக்கப்புறம் அவன் சாமி பலிக்கும். ஏன்னா அவனும் என்கிட்ட வரம் வாங்கினவன், அவனுடைய என்கிட்ட வாங்கின வரத்துக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும் இல்லையா? அதனால் இந்த மாதிரி மாறி மாறி உனக்கு ஏற்படுவதாக அந்த மாதிரி நான் உனக்கு வரம் தாரேன் அப்படிம்பார். இதில் சந்தோஷம் அடைஞ்சிக்கிடுவார். சரி போனா போகுது, தேஞ்சு போய் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் வளர்றோம்ல, சரியா போச்சு அப்படின்னு சொல்லி வந்தனம் நன்றி சொல்லிட்டு அவர் போயிடுவார். இந்த மாதிரியாக இப்படி ஒரு கட்டம். இதே சீன் அப்படியே பொருத்தி பாருங்க. உங்களுக்கும் அந்த சனீஸ்வரனுக்கும் கடுமையான ஒரு தர்க்கம், ஒரு தர்க்கம் இல்லை சண்டை அப்படி ஒரு நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்தில் குருவின் பார்வையை பெற்ற சனி ராகு ரெண்டு பேருமே அங்கே இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே உங்களை புழிஞ்சு துவைச்சு எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கக்கூடியவர்களை அந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலே இருந்து வருகின்ற அந்த குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் இந்த குருவையும் அந்த சனியையும் ராகுவையும் பார்க்கின்ற காரணத்தினால அவங்க ரெண்டு பேருமே வரம் தரக்கூடியவர்களாக மாறியிருந்தாங்க. என்றாலும் சனிதான் அந்த வரத்தை கொடுக்க வேண்டும். சேனா சனிதான் வக்கரிக்கின்றார். அந்த வக்கர நிலையிலே உள்ளவர், தன் நிலை மறந்த நிலை, அப்படிப்பட்ட நிலையிலே உள்ளவர் உங்களுக்கு செய்ய வேண்டிய சங்கடங்களை முற்றிலும் மறந்து விடுவார்.
இப்பொழுது சரியான சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்திலே நீங்கள் திருநள்ளாறு சென்று அந்த தர்பாரண்யேஸ்வரரிடம் முறையிட்டால் கண்டிப்பாக நீங்கள் வேண்டிய கோரிக்கை கண்டிப்பாக நிறைவு பெறும். அப்படிப்பட்ட ஒரு காலம் இது. சரி, இது வந்து மொத்தத்தில் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ ஏழாம் இடத்துல அவர் வக்ரம் ஆகின்ற காரணத்தினாலையும் குரு பார்வை பட்டதனாலையும் என்னென்ன மாற்றங்கள் நிகழும் அப்படிங்கிறத பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். ஒன்றாம் இடத்துக்கு ஏழாம் இடம். ஏழாம் இடம் என்பது வந்து நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகள்னு சொல்லக்கூடிய வீடு. இந்த வீட்டை வைத்துத்தான் உங்களுடைய பலம் பெருக வேண்டும். உணர்ச்சி கொந்தளிப்புகள் என்பது வந்து மனைவியின் மூலமாகத்தான் கட்டுப்படுத்த முடியும், அல்லங்கில் அதை வந்து வெற்றி கொள்ள முடியும். எப்பயுமே சனி பகவான் வந்து உணர்ச்சிகளை தூண்டிவிடக்கூடியதில் கெட்டிக்காரர், சும்மா இருக்க மாட்டார். அதான் சுக்கிரனும் சனி ஒன்றுன்னு சொல்றது. சுக்கிரன் வந்து அழகை உண்டாக்குவார், அதில் ஆர்ப்பரிக்க வைப்பார். இந்த சனி வந்து உணர்ச்சிகளை உண்ண துடிக்க செய்வார். உணர்ச்சிகளை வந்து துடிக்க துடிக்க உண்டாக்க செய்யக்கூடிய தன்மை சனீஸ்வரனுக்கு உண்டு. இப்படி ஏழாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால ஏற்கனவே கணவன் மனைவிக்குள்ள பல பிரச்சனைகள்ல ஓடிக்கொண்டிருக்கு. எப்போ கண்ட சனி வந்துச்சோ அப்பையிலேருந்தே ஆரம்பிச்சிருக்கும். கணவன் மனைவி சண்டை, நண்பர்களோட சண்டை சச்சரவு, கூட்டாளி வியாபார கூட்டாளிகளிடம் மன கருத்து வேற்றுமைகள், புகைச்சல் ஏற்கனவே ஆரம்பித்து ஓடிக்கிட்டு இருக்குது. என்ன செய்யறது வெளி பிதுங்கி கொண்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் திடீரென்று அந்த மனைவி உங்கள் பக்கம் சாயக்கூடிய கட்டம். ஏற்கனவே டைவர்ஸுக்கு சில பேர் அப்ளை பண்ணியிருப்பாங்க, சில பேர் கோச்சிக்கிட்டு போயிருப்பாங்க, டைவர்ஸ் இல்லாமல் கோச்சிக்கிட்டே போயிருப்பாங்க, சண்டை போட்டு கோபம், இந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்கும். நிறைய குடும்பங்களுக்கு அப்படித்தான் நடந்திருக்கு. இது போக ராகு வந்து சேர்ந்ததுனால மனக்குழப்பம், மன திண்ணம், மன வியாகுலம் எல்லாம் போட்டு கதி கலங்கி கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் சனி வக்கரம் அடைந்து விட்டார். ஆகையினால மனம் திருந்தி வரக்கூடிய மனம் திரும்பி வரக்கூடிய ஒரு வகை அருமையான கட்டம். விடைபெற்று சென்றவர்கள் திரும்பி வந்து சேரக்கூடிய ஒரு கட்டம். அந்த மாதிரியான ஒரு யோக அமைப்பு அமைந்திருக்கின்றது. இதை தகுந்தவாறு பயன்படுத்தி கொள்வது நல்லது. சனிக்கு எப்போ கண்டச்சனி தொடங்குச்சோ அப்பையிலிருந்தே சனீஸ்வரருக்கு சனிக்கிழமை தோறும் அர்ச்சனை செய்து கொண்டு வந்தால் அது நல்லது. எப்போ ராகு ஏழாம் இடத்துக்கு வந்து சேர்ந்தாரோ அது முதலாக எப்பயுமே ஞாயிற்றுக்கிழமை தோறும் ராகு காலத்தில் ராகு பகவானுக்கு அர்ச்சனை செய்து கொண்டு வந்து கொண்டு வர வேண்டும். இது போக திரு நாகேஸ்வரம், திரு நள்ளாறு சென்று அங்கே செய்ய வேண்டிய பரிகாரங்களை செய்துவிட்டு வந்தால் ஏகப்பட்ட குழப்பங்கள் விலகும், மனச்சஞ்சலம் விலகும், மனம் அலைபாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆஸ் ஆசிரேஷன் வந்து குறைந்து விடும். ஒரு நம் மன நிம்மதி கிடைக்கப் பெறுவீர்கள். இப்படிப்பட்ட நிலையில்தான் குருவின் பார்வை பெற்ற சனி வக்கரம் அடைந்து இருக்கின்றார். ஆகையினாலே இப்போது தோல்விகள் வந்து விலகக்கூடிய காலகட்டம்.
நீங்கள் தோற்றுக்கொண்டே இருந்த போது குருவின் பார்வை பட்ட அந்த வக்கர சனியானவர் மீண்டும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கின்ற ஒரு காலகட்டமாக வந்து சேர்ந்திருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் சனிக்கும் ராகுவுக்கும் என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்தால் உங்களுடைய கோரிக்கை நிறைவடைந்து முழு வெற்றியை கிடைக்கின்ற ஒரு காலகட்டம். எப்படி சந்திரன் சிவபெருமான்கிட்ட போய் தஞ்சம் அடைந்தாரோ அதுபோல நீங்களும் இந்த வாழ்க்கையிலே வெற்றி பெறக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக வந்திருக்கின்றது. ஆக பிரிந்தவர் கூடக்கூடிய ஒரு நேரம், உங்களுடைய குடும்ப நிலைமைகள் சரி செய்யப்படக்கூடிய ஒரு நேரம், நட்பு வட்டம் தொய்வு பெற்ற நட்பு வட்டம் மீண்டும் சேரக்கூடிய காலகட்டம், பிரிந்த அந்த பங்காளிகள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டமாக வந்து சேர்ந்திருக்கின்றது. ரெண்டாம் இடத்திற்கு ஆறாம் இடத்திலே அந்த வக்கரச்சனி ராகு இருக்கின்ற காரணத்தினால தனம், குடும்பம், வாக்கு இந்த வகையில நிறைவை கொடுக்கின்ற ஒரு காலகட்டம். அடுத்தபடியாக மூன்றாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே பிரயாணம் வெற்றியாக அமையும். அது போக நண்பர்கள், புதிய நண்பர்கள் சேர்க்கை இருக்கும். இருந்தாலும் புதிய நண்பர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எதையும் முழுமையாக நம்பி ஒப்படைத்து விடக்கூடாது. உங்கள் குடும்ப சமாச்சாரத்தை எதையும் தெரியப்படுத்த வேண்டாம். மூன்றாம் இடத்துக்கு ஐந்தாம் இடத்துல சனி வக்கரமாகி ராகுவும் சேர்ந்து குருவின் பார்வையை பெற்ற காரணத்தினால் இந்த முழுமையாக உங்களை யாரிடமும் குடும்ப விஷயங்களை புதிய நண்பர்களிடம், புதிய நண்பர்கள், புதிய உறவினர்கள் இவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஜாமீன் கையெழுத்தும் போடுவது நல்லது அல்ல. அது அடுத்து தைரியம், வீரியம், பராக்கிரம், துணிஞ்சு சில காரியங்களை செய்யலாம் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. இந்த துணிச்சல் வந்து ரொம்ப விவேகத்தோடு செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். இதற்கு வந்து சனியும் ராகுவும் ஒத்துழைப்பு இருந்தால்தான், அது ஜாதகத்தையும் பார்த்துக்கணும். அந்த ஜாதகத்தில் ஒத்துழைப்பு இருந்தால் அந்த துணிச்சலுடன் சில காரியங்களில் ஈடுபடலாம். அடுத்தபடியாக நாலாம் இடத்திற்கு நாலாம் இடத்துல சனி ராகு இருக்கின்ற காரணத்தினால தாயாருக்கு திடீரென்று உடல்நல கோளாறுகள் ஏற்படலாம். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். குருவின் பார்வை இருக்கிறதுனால தப்பித்துக் கொள்வாள். இருப்பினும் ஒரு பயத்தை உண்டாக்கிவிட்டு செல்லக்கூடிய காலகட்டம். வீடு வாசல் சம்பந்தப்பட்டவற்றில் சில செலவுகள் இருக்கும். அது நல்ல செலவுகளாகவே அமைந்துவிடும். வாகனங்கள் பழுதாக இருந்தாலும் இப்பொழுது வந்து பழுது செலவுகளை உண்டாக்காது, நல்லபடியாக இயங்கும். அடுத்து ஐந்தாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால குலதெய்வ குறைபாடு அதிகமாகவே காணப்படுது. குலதெய்வத்தின் கோளாறுகள் கடுமையாக இருக்கின்ற காரணத்தினால குலதெய்வ வழிபாடை மேற்கொள்வது நல்லது. அது என்ன செய்ய வேண்டும் என்பதை உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து அதற்கு தகுந்தவாறு குலதெய்வம் கோயிலுக்கு சென்று அதை பிரத்யேகமாக அந்த பரிகாரத்தை செய்து கொள்வது நல்லது. சொந்த பந்தங்களிடையே இருந்த மனக்கசப்புகள் கொஞ்சம் குறையும், அதை நம்பிவிட வேண்டாம்.
அடுத்தபடியாக பிள்ளைகளுக்காக செலவுகள் ஏற்பட்ட போதிலும் அது நல்ல செலவுகளாக அமையும். ஆறாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே கடன் சத்துரு நோய்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். சில கடன்கள் அடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். வழக்கு அப்படியே தான் இருக்கும். நோய் நொடிகள் குறையும். ஏழாம் இடத்துக்கு ஒன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே அந்த கணவன் மனைவி நட்பு வந்து விரிசல் ஏற்பட்டிருந்த போதிலும் கூட இப்பொழுது கோல்டு வார் அப்படிங்கிற கணக்கில் அது ஓடிக்கொண்டிருக்கும். இவைகளை உணர்ந்து அமைதியாக, அதாவது பொறுமையாக கையாண்டால் வெற்றி கிடைக்கும். அடுத்தபடியாக எட்டாம் இடத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால் அக்கம் பக்கத்து வீடுகளில் உள்ளவர்களால் கெட்ட பேர் உண்டாக்கப்படக்கூடிய ஒரு நேரம். இருப்பினும் குருவின் பார்வை படுகின்ற காரணத்தினாலே அது அடங்கி இருக்கின்றது. நீங்களும் அதன் பொருட்டு அதனை சார்ந்து இல்லாமல் மற்ற நண்பர்களிடம் சேர்ந்து பழகுவது நல்லது. பழைய நண்பர்களோடு சேர்ந்து பழகுவது தான் நல்லது. புதிய நண்பர்கள், புதிய உறவினர்களை இப்பொழுது தவிர்த்து விட்டால் உங்களுக்கு கெட்ட பேர் வராமல் தப்பித்து கொள்ளலாம். ஒன்பதாம் இடத்துக்கு பதினொன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால தோப்பனார் தோப்பனார் வழி உறவினர்கள் சில பேர் சங்கடத்துக்கு உள்ளாவார்கள். ஒரு சிலருக்கு படுத்த படுக்கையாக போகக்கூடிய ஒரு வாய்ப்பும் அமையும். ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. அடுத்தபடியாக பத்தாம் இடத்துக்கு பத்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தொழில் விசேஷம் சிறப்பாக இருக்கும். எது இருக்குதோ இல்லையோ தொழில் வந்து வியாபாரம் வந்து சிறப்பாக நடக்கும். வருமானம் இந்த காலகட்டத்தில் வருமானம் உயர்ந்து விளங்கும். வரா கடன் கூட திரும்பி இப்பொழுது உள்ள காலத்தில் வந்து சேர்ந்து விடும். பதினேழு பதினொன்று இருபத்தஞ்சுக்குள்ள கொடுத்த கடன்களெல்லாம் திரும்ப உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அருமையான கட்டம். இந்த குருவின் பார்வை பெற்ற சனி கட் கட்டாயமாக உங்களுக்கு வழங்குவார். அதிலும் குறிப்பாக மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் அந்த சனியின் தாக்கம் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கப்பெற்று நல்ல யோகம் உங்களுக்கு அவர் அருள்வார். இது முக்கியமான கட்டம். இந்த காலகட்டத்தில் தான் உங்களுக்கு கிளைமேக்ஸ் யோகம். அதுக்குள்ள நீங்கள் வந்து சனி பகவான் அந்த திருநள்ளாறு திருநாகேஸ்வரம் சென்று வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது போக உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு, சஸ்பெண்ட் ஆனவங்களுக்கு இப்போ மீண்டும் பணி ஆணை கிடைக்கப் பெறுவீர்கள். உத்தியோகம் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு தற்காலிக பணி கிடைக்கப் பெறுவீர்கள். நல்ல சம்பளம் கிடைக்கும். இதில் எல்லாம் பயப்பட வேண்டியதில்லை. இந்த வரம் தரும் வக்கரச்சனியின் மூலமாக நல்ல உத்தியோகம் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு காத்திருக்கின்றது. பதினொன்றாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே லாபங்கள் நிறைய பெறும். இதுக்கு முன்னால் போட்டது போட்டமானைக்கு இருக்குது, லாபங்கள் பத்து பைசா கூட தேரலை அப்படின்னு ஏங்கி காத்திருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் லாபங்கள் நிறைய பெருகும். புதிய ஒப்பந்தங்கள் இப்பொழுது வேண்டாம். ஏற்கனவே உள்ள பழைய ஒப்பந்தங்களின்படி நடைபெறட்டும், அது சிறப்பு. பன்னிரெண்டாம் இடத்துக்கு எட்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே அயன சயன போக பாக்கியத்தில் சில தடைகள் இருந்த போதிலும் இந்த குருவின் பார்வை பெற்றதனாலே திடீரென்று சில வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆகையினாலே நல்ல விருந்து, நல்ல பயணம், நல்ல போகம், நல்ல தூக்கம் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக விளங்கும். இந்த காலகட்டத்தை சிம்ம ராசிக்காரர்களாகி நீங்கள் தகுந்தவாறு பயன்படுத்தி கொண்டால் வாழ்க்கை முற்றிலும் மாறுபட்ட கோணமாக முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் என்பது திண்ணமாகும். குறிப்பாக குலதெய்வ வழிபாடு, அது எந்த கிழமையாகவும் இருக்கலாம். குலதெய்வ வழிபாட்டுக்கு சென்று வழிபடுவது நல்லது, முக்கியம். அடுத்தபடியாக திரு நாகேஸ்வரம் சென்று பாலாபிஷேகம் செய்து கொள்ளுங்கள். அது எந்த கிழமையில் அங்கே போறீங்களோ அன்றைய தினம் உள்ள ராகு காலத்தில் பாலாபிஷேகத்தை பண்ணுங்க. திருநள்ளாறு சனி பகவான் கோவிலுக்கு போய் முறையான பரிகாரங்களை செய்து வருவது கட்டாயம் உங்களுக்கு நல்ல யோகத்தை அருமையாக வழங்க காத்திருக்கின்றது. காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளுங்கள். நல்லபடியாக சந்திரன் ஈசனிடம் வரம் பெற்றது போல நீங்களும் சனீஸ்வரனிடம் வரம் பெற்று புதிய வாழ்க்கையை தொடங்க காத்திருக்கின்றீர்கள். நன்றி, வணக்கம்.